வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகள் நல இயக்குனர் அவர்களின் ஆணைப்படி இன்று அக்டோபர் 3ஆம் தேதி UDID அடையாள அட்டை வழங்க மருத்துவர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு கணினி மூலம் மருத்துவ சான்று வழங்குவதற்கான இரண்டாம் கட்ட பயிற்சி முகாம் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள தேர்வு செய்யப்பட்டுள்ள அரசு மருத்துவர்களுக்கு இணையதளம் வழியாக கணினி மூலமாக மாற்றுத்திறனாளிகளுக்கான மருத்துவ மதிப்பீடு சான்றிதழ் வழங்குவது, வலைதளத்தில் மருத்துவர் மதிப்பீட்டின் சான்று வழங்கும் பயிற்சியினை 30 இக்கும் மேற்பட்ட அரசு மருத்துவர்களுக்கு பயிற்சி வழங்கப்பட்டது. இரண்டாம் கட்டமாக வழங்கப்பட்ட இப்பயிற்சி மூலம் பயிற்சி பெற்ற அரசு மருத்துவர்கள் விரைவில் மாற்றுத்திறனாளிகளுக்கு கணினி மூலம் சான்றளித்து UDID வலைதளத்தில் பதிவேற்றம் செய்யும் பட்சத்தில் வலைதளம் மூலம் அச்சான்றின் பேரில் சம்பந்தப்பட்ட மாற்றுத்திறனாளிக்கு அரசு பதிவு எண் வழங்கி UDID வலைதளம் மூலம் அடையாள அட்டை வழங்கப்படவுள்ளது. மருத்துவர்களுக்கான பயிற்சி முகாமினை மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் திரு க. சுப்பிரமணி தலைமையேற்று நடத்த பயிற்சியாளர் மருத்துவர் திரு பாலசுப்பிரமணி MS ortho அவர்கள் பயிற்சியளிக்க, இளநிலையுதவியாளர் திரு கௌதம்ராஜ், தரவு உள்ளீட்டாளர் திருமதி விஜயலட்சுமி மற்றும் 30க்கும் மேற்பட்ட அரசு மருத்துவர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் ச. துரைமுருகன்.